இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின்படி நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டு இருக்கிறோம். கடந்த இரண்டு நாளாக சங்கீதம் பதினேழிலிருந்து நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் ஒருவேளை சங்கீதம் பதினேழின் மற்ற இரண்டு பகுதியை நாம் தியானிக்கப் போகிறோம். பொதுவாக இந்த சங்கீதத்தை நாம் தியானித்த போது இது ஜெபிப்பதற்கு ஒரு முன்மாதிரியான சங்கீதம் என்பதை நாம் தியானித்தோம். முதலாவது, தாவீது ஆண்டவரை எவ்வண்ணமாய் அழைக்கிறார் என்பதையும், இரண்டாவதாக ஆண்டவரின் அன்பின் அடிப்படையிலே அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதையும், இன்றைக்கு மூன்றாவதாக மற்றும் நான்காவதாக நாம் சங்கீதம் பதினேழு பத்து டு பதினாலு மற்றும் பதினைந்தாம் வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் பதினேழு பத்து டு பதினான்கு வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், பெருமையும் ஆணவமும் கொண்ட எதிரிகளை தோற்கடியும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் அவர் தனக்கு எதிரிகளை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, ஆண்டவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது, அவர்கள் நினந்துண்ணி கொளுத்திருக்கிறார்கள், வீம்பு பேசுகிறார்கள், நாங்கள் செல்லும் பாதையில் எங்களை வளைந்து கொள்கிறார்கள், எங்களை தள்ளிவிட எத்தனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் எங்களை பீறி போட பதிவிருக்கிறார்கள். கர்த்தாவே, நீர் எழுந்திருந்து அவர்களை மடங்கடியும். கர்த்தாவே, என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவியும். பொல்லாத மனுஷருடைய கைக்கும் இந்த உலகத்திற்கும் அல்லது இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழுகின்றவர்களுக்கும் நீர் எங்களை தப்புவியும். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கமாய் வாழுகிற இவர்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள், நன்றாயிருக்கிறார்கள், தங்கள் பிள்ளைகளுக்கு ஆஸ்தியை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் என்று ஆண்டவர் நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை சங்கீதக்காரன் ஆண்டவருடைய பாதுகாப்புக்காக, ஆண்டவருடைய செயல்பாட்டிற்காக ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக பதினைந்தாம் வார்த்தையின்படி அவர் பண்ணின ஜெபத்தில் உறுதியான நம்பிக்கை வைத்திருந்தார். பிரார்த்தனையின் உறுதியான நம்பிக்கை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நான் உமது முகத்தை நீதியில் காண்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன்.
இந்த வார்த்தைகள் தாவீதுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறுதியான உறவை குறிக்கிறது. மாத்திரமல்ல, தாவீது ஆண்டவர் மீது வைத்திருந்த பலமான நம்பிக்கையை குறிப்பதை நாம் இந்த வார்த்தைகள் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் ஒருவேளை துன்பப்படுகின்ற பொழுது அல்லது எதிரிகளால் நாம் சூழ்ந்து கொள்ளப்படுகின்ற பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமா என்பதை சற்று நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஏனென்றால் தாவீது தன்னுடைய நெருக்கத்திலே ஆண்டவருடைய ஒத்தாசையை, ஆண்டவருடைய உதவியை நாடினார், நம்பிக்கையோடு கூட நாடினார். அப்படி நாடுவதற்கு முன்பதாக அவர் தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டார். கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் குற்றமற்றவனாய் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் சுய பரிசோதனை செய்து கொண்டார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் எதிரிகள் தன்னை சூழ்ந்திருப்பதாக கூறுகிறார் என்பதை நாம் இதன் மூலமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் பலவிதமான வாழ்க்கையின் பயணத்திலே நாம் கடந்து வரலாம். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக எதிர்ப்புகள் காணப்படலாம். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் காணப்படலாம். நம்முடைய வாழ்க்கையிலே துன்பப்படுத்துவதற்கென்றே சிலர் காணப்படலாம். அல்லது சிலர் உங்களை வளைந்து கொண்டது போல காணப்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நான் நம்பிக்கையோடு, உறுதியான நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி நாம் வேண்டுதல் செய்கிறோமா என்பதை சற்று நிதானித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை மாம்சீகத்திலே நாம் எதிர்த்து போராடுவோமே என்றால் அதனாலே பகையும் பலவிதமான துன்பங்களும் நேரிடும். மாறாக நான் உபத்திரவப்படுகின்ற பொழுது அல்லது சத்துருவால் நிந்திக்கப்படுகின்ற பொழுது, ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது, உறுதியான நம்பிக்கையோடு கூட விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக செயல்படுகிறவராக காணப்படுகிறார். எனவேதான் கடைசியாக பதினைந்தாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உமது முகத்தை நீதியில் காண்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பதாக தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்ட தாவீது அவருடைய விண்ணப்பத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்வது, ஆண்டவருக்கும் தாவீதுக்கும் உள்ள உறவு எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றிருக்கிறோமா? நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். நம்முடைய காரியங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மாத்திரம் சொல்லுவோம். அவர் உங்களுக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வைப்படுத்துகிறார். அவர் உங்களோடு கூட இருப்பதை மற்றவர்கள் காண்பார்கள். இயேசு மகா பெரியவர் என்று சொல்லுவார்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.